சூயஸ் கால்வாய் என்று நம்ம படிச்சிருப்போம். அது பாலஸ்தீனத்தினுடைய ஒரு பகுதி. சூயஸ் கால்வாயை எகிப்து தன்னுடைய நாட்டின் உடைமையாக ஆக்கிக் கொண்டது என்ற காரணத்தை சொல்லி இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற நாடுகள் எல்லாம் எகிப்துக்கு எதிராக யுத்தம் செய்கிறார்கள். அப்படி யுத்தம் செய்யக்கூடிய நேரத்தில் நானும் ஒரு நாடு என்று அறிவிக்கப்பட்டு விட்டேன், நானும் அதில் களம் இறங்குகிறேன் என்று சொல்லி இஸ்ரேலிய பயங்கரவாதிகள் ஒன்றாக கூட்டாக சேர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துகிறார்கள். தாக்குதல் நடத்தி ஏறத்தாழ எழுபத்தி எட்டு சதவீத நிலப்பரப்பை பாலஸ்தீன மக்களை அப்படியே விரட்டி விரட்டி அடித்து நிலப்பரப்பை எல்லாம் இஸ்ரேல் கைப்பற்றிக் கொண்டது. இந்த கைப்பற்றி ஊடுருவி வந்தேறி நாய்கள் தான் இன்றைக்கு அந்த நாட்டினுடைய சொந்தக்காரர்கள் மீது, அந்த மண்ணிலே பிறந்தவர்கள் மீது, அந்த மண்ணின் மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் மீது இந்த கொடூர தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. எண்ணெய் வளங்களை கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய சதி திட்டம். அதை கையில் எடுப்பதற்கு தான் அமெரிக்கா, இங்கிலாந்து எல்லோரும் ஒன்றாக கூட்டாக சேர்ந்து இஸ்ரேலுக்கு இவ்வளவு அதிகாரத்தை கொடுத்து, அவர்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுத்து, ராணுவ பலத்தை கொடுத்து மத்திய கிழக்கிலே எகிப்து பக்கத்தில் கொண்டு வைக்கிறான். இன்னைக்கு இவ்வளவு பெரிய கொடூர தாக்குதல் நடத்துவதற்கு இவர்கள் தனி நாடு கிடையாது, தனி நாடாக இவர்கள் உருவாக்கப்பட்டார்கள். மிகப்பெரிய சதித்திட்டத்தின் பின்னணியிலே இது செயல்படுத்தப்பட்டது. சரி, இது மாதிரி தாக்குதல் நடைபெறுகிறது. தாக்குதல் நடந்தா என்ன செய்யணும்? சர்வதேச அளவில் ஐக்கிய நாடு சபைகள் என்று சொல்லி ஐநா மன்றம் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு உண்டான அதிகாரம் என்ன? இது போன்ற தாக்குதல் நடைபெறுகிற பொழுது, சர்வதேச விதிமுறைகள் மீறப்படுகின்ற பொழுது, எந்த ஒரு நாடும் சர்வதேச விதிமுறைகள் மீறக்கூடாது. ஒரு நாட்டிற்கு என்று அதிகாரம் உண்டு. இந்திய தேசத்திற்கு என்று கொடுக்கப்பட்ட அதிகாரம் இந்திய எல்லைக்கு உட்பட்டது. எல்லை தாண்டி அதிகாரம் செலுத்துவதற்கு இந்தியாவுக்கு மட்டுமல்ல எந்த நாடுகளுக்கும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் இஸ்ரேலிய பயங்கரவாதிகள் சொந்த நாட்டுக்காரர்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்தி பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்பட்டு, உடல்கள் சிதைக்கப்பட்டு, மருத்துவம் கூட செய்ய முடியாத அளவிற்கு உடல்கள் எல்லாம் சிதறி போய் கிடக்கின்றது. ஐநா சபை வேடிக்கை பார்க்கிறாங்க. தாக்குதல் பாலஸ்தீனத்தின் மீது நடத்தப்படுது, அப்படியே வேடிக்கை பார்க்கிறான். கண்டிப்பதற்கு மனம் இல்லை, வெறும் அறிக்கை விடுறான். இந்த தாக்குதல் மிக மோசமான தாக்குதல். இந்த தாக்குதலை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும், நிறுத்த வேண்டும் என்று அறிவிப்பு கொடுப்பது உணவே இல்லை. அதற்கு எங்களை மாதிரி சமூக அமைப்புகள் இருக்கிறாங்க, தடுத்து நிறுத்தி என்று குரல் வளத்தை நாங்கள் உயர்த்தி சொல்லிட்டு போயிருவோம். உனக்கு அதிகாரம் என்ன இருக்கு தெரியுமா? இந்த மாதிரியான விதிகள் நடைபெறுகிற பொழுது உனது அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கையை ஐநா சபை எடுத்திருக்க வேண்டும். கடந்த காலங்களில் எடுத்தீர்கள். ஈராக்கு மேல பொருளாதார தடை விதிச்சீங்க. எதுக்காக விதிச்சீங்க? நாட்டுக்குள்ள அணு ஆயுதங்களை வச்சிருக்கிறான். மனித பேர் அழிவுகளுக்குள்ள அணு ஆயுதங்கள் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதார தடை போடுறான். போடு இப்ப இஸ்ரேல் மேல. உண்மையிலேயே அது நடுநிலையோடு பாரபட்சம் இல்லாமல் நடைபெறுகின்ற ஐநா மன்றமாக இருந்திருந்தால் இஸ்ரேலின் மீது எப்பொழுதோ பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்கும். எந்த நாடுகளும் இஸ்ரேலோடு எந்த உறவும் வைத்திருக்க கூடாது என்று சொல்லி அறிவிப்பதற்கு ஐநா சபைக்கு அதிகாரம் இருக்கிறது. அறிவிக்க தயாராக இல்லை. இரண்டாயிரத்தி எட்டிலும் இதே மாதிரி பெரிய தாக்குதல் நடத்தினா அதற்காக ஐநா சபையின் சார்பிலே ஒரு விசாரணை கமிஷன் போடப்பட்டது. தென்னாப்பிரிக்கா தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணை கமிஷன் தலைவராக இருந்தார். விசாரிக்கிறாரு, காசா பகுதிக்கு செல்லுகிறார், மேற்கு கரைக்கு செல்லுகிறார், கிழக்கு ஜெருசலத்திற்கு செல்லுகிறார். தாக்குதல் நடத்தப்பட்ட பொதுமக்களை பார்க்கிறார். கொல்லப்பட்டவர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு பேர், சுமார் இரண்டாயிரத்திற்கும் நிகரான பேர் அப்பொழுது கொல்லப்பட்டார்கள் இரண்டாயிரத்தி எட்டுல. அந்த நீதிபதி தன்னுடைய அறிக்கையில் சொல்லுகிறார், இஸ்ரேலின் மீது பயங்கரவாத நாடு என்று அறிவிக்க வேண்டும், அவர்கள் பயங்கரவாதிகள், மற்ற நாடுகளை போன்று ராணுவத்தினுடைய எந்த விதிமுறைகளையும் கடைபிடிப்பவர்கள் அல்ல, கொல்லப்பட்டவர்கள் அத்தனை பேரும் இவர்களை எதிர்த்து போராடியவர்கள் அல்ல, பொதுமக்கள் என்று சொல்லி இரண்டாயிரத்தி எட்டுல ஒரு அறி ஒரு அறிக்கை கொடுக்கப்படுகிறது. வாங்கி அப்படி குப்பத்தொட்டியில போட்டாங்க, ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப இதற்காக விசாரணை கமிஷன், அந்த விசாரணை கமிஷன் விசாரித்து கொடுக்கப்பட்ட அறிக்கையின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு? இரண்டாயிரத்தி எட்டில் சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால், கடுமையான கண்டனம் பதிவு செய்யப்பட்டிருந்தால், இது போன்ற ஒரு தாக்குதல் மீண்டும் நடைபெற்றால் உன்னை அந்நியப்படுத்தி விடுவோம், தனிமைப்படுத்தி விடுவோம் என்று ஐநா சபை சரியான நேரத்தில் சொல்லியிருந்தால் இன்று இத்தனை ஆயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். சுமார் இரண்டரை லட்சம் மக்கள், பாலஸ்தீனத்தை சேர்ந்த மக்கள் முஸ்லிம்களாக பிறந்து விட்டோம் என்கிற காரணத்திற்காக இரண்டரை மூன்று லட்சம் மக்கள் அகதிகளாக சொந்த நாட்டை விட்டு அகதிகள் முகாமில் உட்கார்ந்திருக்கிறான். உயிர்களுக்கு பயந்துகிட்டு இருக்காங்க. பாலஸ்தீன மக்கள் பேட்டி கொடுக்கிறார்கள், எங்கள் பிள்ளைகள் எல்லாம் உறங்கி பல மாதங்கள் ஆகிவிட்டது, எந்த நேரமும் குண்டு சத்தம் ஓய்ந்த பாடு இல்லை என்று கதறுகிறார்களே, அந்த கதறக்கூடிய காட்சியை பார்த்து உன் கண்ணு கலங்கலையா? முஸ்லிம்கள் கதறி துடிக்கிறார்களே, பார்த்து ரசிக்கிறது உலக நாடு எல்லாம். இவ்வளவு பெரிய பயங்கரவாதம் நடைபெறுகிறது, கொடூர தாக்குதல் நடைபெறுகிறது, எல்லாரும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். சொல்றான் பொதுமக்கள், பொதுமக்கள் கிட்ட ஹமாஸ் போய் ஒளிஞ்சுக்கிட்டான், ஹமாஸ் போய் ஒளிந்தனால பொதுமக்கள் மேல குண்டு போடுறேன். ஏண்டா நாய்களா போய் சொல்லுகிறீர்கள்? தைரியமா உண்மையை பேசு. இப்ப பாரு, இங்க இஸ்ரேல் நாட்டினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. ஐலேன் ஷாக்கெட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் சொல்றா, ஒரு யூத தீவிரவாதி சொல்றா, பாலஸ்தீனத்தில் பொதுமக்கள் மீது நாங்கள் திட்டமிட்டு தான் நாங்கள் குண்டுமழை பொழிந்தோம். ஏன் என்று சொன்னால் ஹமாஸ் என்கிற குட்டி பாம்புகளை பெற்றெடுத்த அந்த தாய்மார்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று ஒரு யூத தீவிரவாதி, யூத நாட்டை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கு எந்த உணர்வை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், எங்கள் மக்களை பாதுகாப்பதற்கு கரம் கொண்டு தடுப்பதற்கு எங்களுக்கு அல்லாஹ் வாய்ப்பை கொடுத்திருந்தால் எங்கள் உயிரை நாங்கள் கொடுத்திருப்போம். சும்மா கூடி கலைந்து ஒரு மணி நேரம் கேமராக்கு போஸ்ட் கொடுக்கக்கூடிய கூட்டம் அல்ல, ஃபார்மாலிட்டிக்கு போராட்டம் நடத்த. இந்த நாட்டிலே எங்களுக்கு என்ன ஜனநாயக உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த உரிமைக்கு உட்பட்டு இதை நாங்கள் செய்கிறோம். ஒருவேளை உலக நாடு முழுவதிலும் இருந்து இது மாதிரி முஸ்லிம்களை பாதுகாக்கக்கூடிய நிலை ஏற்பட்டால் இன்ஷா அல்லாஹ் எங்கள் உயிரை கூட நாங்கள் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறோம். அப்ப இந்த போராட்டம் என்பது நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்வதற்காக. ஊடகங்கள்ல எது மாதிரி செய்திகள் வருது என்று சொன்னால், இஸ்ரேலிய ராணுவம் ஹமாஸ் என்கிற பயங்கரவாதிகளுக்கு மேல தாக்குதலா? ஹமாஸ் என்பவர்கள் பயங்கரவாதிகள், இஸ்ரேல் என்பவர்கள் ராணுவமா? ஒரு நாட்டினுடைய சொந்தக்காரன் என்னுடைய மண்ணை ஏண்டா அபகரிக்கிற, என் மக்களை ஏண்டா கொல்ற என்று சொல்லி எதிர்த்து போரா போரிட்டால், எதிர்த்து போராடினால் அவர்கள் தீவிரவாதிகளா, அவர்கள் பயங்கரவாதிகளா? இன்னும் சொல்வதாக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேலுக்கு அங்கீகாரம் கொடுத்தார்கள். சொந்த நாட்டுக்காரர்களுக்கு பத்தாண்டுக்கு முன்புதான் பாலஸ்தீனம் என்கிற ஒரு நாட்டையே அவர்கள் அங்கீகரித்தார்கள். எவ்வளவு பெரிய சதி பாருங்க, எவ்வளவு பெரிய முஸ்லிம்களுக்கு எதிரான துரோகம் பாருங்க. அந்த நாட்டிலே பிறந்தவர்களுக்கு நாடு என்று அங்கீகாரம் கொடுப்பது இவ்வளவு காலம் எடுத்திருக்கு. அது ஐநா சபையில வாக்கெடுப்பு நடத்துறாங்க. அமெரிக்கா வாக்கெடுப்புக்கு எதிராக பல்வேறு சதிகளை செய்தது. யாரும் வாக்களிக்க கூடாது, பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க கூடாது. நாற்பத்தி எட்டு நாடுகளை பங்கேற்க விடாமல் அமெரிக்கா, இங்கிலாந்து நாடுகள் தடுத்து நிறுத்தின. அப்படி இருந்தும் அல்லாஹ்வுடைய கிருபையில நூத்தி முப்பத்தி ஒரு நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு வாக்களித்து இன்று ஐநா சபையினுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு நாடாக பாலஸ்தீனம் இருக்கிறது. ஐநா இவர்கள் ஒரு சூழ்ச்சி செய்கிறார்கள், இந்த நாடுக்கு தனி அங்கீகாரம் வந்துடக்கூடாது என்று சொல்லி அமெரிக்கா ஒரு சூழ்ச்சி செய்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வேற ஒரு சூழ்ச்சியை செய்கிறான். இந்திய நாடு உட்பட வாக்களித்தது. முப்பத்தி நூத்தி முப்பத்தி ஒரு நாடுகள் வாக்களித்து பாலஸ்தீனம் என்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாடாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த நாட்டின் மீது இப்படி கொடூர தாக்குதல் நடைபெறுகிறது. எல்லோரும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் மத்திய அரசுக்கு இந்த போராட்டத்தின் மூலமாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்ன கோரிக்கை என்று சொன்னால், இருபது கோடி முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே நாங்கள் வாழ்கிறோம். இந்த நாடு வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய ஒரு தேசம். உலகில் இந்தியாவிற்கு இருக்க மாதிரி பெருமை வேற எந்த நாட்டுக்கும் கிடையாது. பன்முகம் தன்மை கொண்ட நாடு நம்முடைய பாரத தேசம். அதில் சிறுபான்மை மக்களில் பெரும்பான்மை மக்களாக முஸ்லிம்கள் வசித்துக் கொண்டிருக்கிறோம். இத்தனை கோடி மக்களுக்கு நீங்கள் உணர்வை உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும். அங்கு நடைபெறுகின்ற யுத்தம் இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு யுத்தம், முஸ்லிம்கள் அழிக்கப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தில் செய்யப்படுகின்ற ஒரு யுத்தம். பொதுமக்கள் அழிக்கப்படக்கூடிய எந்த ஒரு காரியத்தை யார் செய்தாலும் அதை அங்கீகரிக்க கூடாது. ஒரு முஸ்லிம் நாடு வேறு சமூகத்தின் மீது இதே போன்ற ஆதிக்கம் செலுத்தினாலும் தமிழக தௌஹீத் ஜமாஅத் இதே போன்ற கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தும். இனத்தின் பெயரால் அல்ல, ஒரு அக்கிரமம் நடக்கிறது, அக்கிரமத்தை தட்டி கேட்க வேண்டும். ஒரு முஸ்லிம் இதை செய்தாலும் அதை தட்டி கேட்பதற்கு நாங்கள் தயாராக இருப்போம். இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அமைதியாக இருந்த நேரத்தில், எல்லா நாடுகளும் பார்த்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஒவ்வொரு நாடுகளாக இன்று அறிவிப்பு செய்கிறார்கள். ஈக்குவேடர் என்கிற ஒரு நாடு, தென் அமெரிக்காவிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஈக்குவேடர், பிரேசில், பெரு, சிலி போன்ற நாடுகள் எல்லாம் நாங்கள் இஸ்ரேலுடனான இஸ்ரேலுடனான அனைத்து தொடர்புகளையும் அனைத்து உறவுகளையும் நாங்கள் துண்டித்து விட்டோம் என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் முஸ்லிம் நாடுகள் கிடையாது. ஈக்குவேடர் நாடோ பிரேசில் நாடோ எதுவும் முஸ்லிம் நாடு கிடையாது. துணிச்சலாக அறிவிக்கிறாங்க. இந்த கொடூரத்தை அரங்கேற்றிய இஸ்ரேல் போன்ற நாடுகளோடு நாங்கள் எந்த ஒட்டு உறவும் வைக்க மாட்டோம். அதையும் தாண்டி பொலிவியா நாடு என்ன செஞ்சுட்டான்னு கேட்டா, பொலிவியாவை குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா அமெரிக்காவை சார்ந்தவர்கள், தென் அமெரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் பொலிவியா. பொலிவியா நாடுக்கும் இஸ்ரேலுக்கும் எது போன்ற உறவு என்று சொன்னால், விசா இல்லாமலேயே இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தவர்கள் பொலிவியாவுக்கு வர முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. பொலிவியா அறிவிக்கிறான், நடக்கிற தாக்குதலை பார்க்கிறான், இறந்து கிடக்கின்ற குழந்தைகளை பார்க்கிறான், சிதறி கிடக்கக்கூடிய பிரேதங்களை பார்க்கிறான். பார்த்து விட்டு அறிவிக்கிறான், உன்னோடு செய்த ஒப்பந்தத்தை நான் முறித்துக் கொண்டேன், உனக்கும் எனக்கும் இனி எந்த உறவும் கிடையாது. உன் நாட்டிலிருந்து எவனாவது இங்க வர வேண்டும் என்று சொன்னால் எல்லா நாட்டுக்காரர்களை போலவும் நீயும் விசா எடுத்துத்தான் உள்ளே வர வேண்டும். விசா எடுக்கலன்னா உள்ள அனுமதிக்க மாட்டேன். அதோட மட்டும் நிறுத்தல, மற்றவர்களை தாண்டி அவன் அறிவிக்கிறான், இந்த நாடு இஸ்ரேல் நாடு பயங்கரவாத நாடு என்று துணிச்சலாக அறிவித்த ஒரே நாடு பொலிவியா நாடுங்க. இத்தனைக்கும் கிறிஸ்தவர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய நாடு. இஸ்லாமியர்களை திருப்திப்படுத்துவதற்கு கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க, அதற்காக பொலிவியா சொல்லிச்சு, அந்த நிலை கூட கிடையாது. இந்திய அரசாங்கம் சொல்லியாக வேண்டும். மத்திய அரசு உடனடியாக இஸ்ரேலோடு இருக்கக்கூடிய உறவுகளை துண்டிக்க வேண்டும். ராணுவ ராஜ்யங்கள் அனைத்தும் துண்டிக்கப்பட வேண்டும். அவர்களோடு எந்த வர்த்தக உறவும் மேற்கொள்ளக்கூடாது. இஸ்ரேலோடு நாம் உறவை துண்டித்து விட்டோம் என்று சொன்னால் நம் நாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இந்திய தேசம் இஸ்ரேலுக்கு எந்த வகையிலும் சளைத்த தேசம் கிடையாது. அவர்களை துண்டித்து விட்டோம் என்று சொன்னால் இன்னும் அல்லாஹ் இந்த நாட்டிற்கு மகத்தான சிறப்புகளை தான் கொடுப்பான். அப்ப இத்தனை கோடி மக்களுக்கும் உணர்வளித்து, உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நம்முடைய பாரத தேசம், இந்திய தேசம், மத்திய அரசு உடனடியாக அனைத்து உறவுகளையும் நம்முடைய தூதரக அதிகாரிகளை திரும்ப பெறக்கூடிய அளவிற்கு கடுமையான ஒரு முடிவுகளை எடுக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு இத்தனை கோடி மக்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருக்கிறது என்கிற ஒரு கருத்தையும் இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். பாலஸ்தீனத்தில் நடைபெறுகின்ற தாக்குதலை உங்களுக்கு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் உலகளாவிய அளவில் முஸ்லிம்களுக்கு எதிரான பல்வேறு கொடூர தாக்குதல்கள் நடைபெறுகிறது. நம்ம பார்க்கதான் செய்கிறோம். எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பேசக்கூடிய நேரத்தில் இதே பகுதியில் பட்டுக்கோட்டையில் நடைபெற்ற ஒரு முஸ்லிம்களுக்கு எதிராக நடைபெற்ற ஒரு கொடூர தாக்குதல் சம்பவத்தையும் இங்கு பதிவு செய்ய வேண்டும். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்திற்கு முன்பாக ஒரு முஸ்லிம் குடும்பம் காரில் வருகிறார்கள். பட்டுக்கோட்டையை கடந்து செல்லுகிறார்கள். ஏதோ ஒரு ஊர், காரைக்குடி போன்ற ஊருக்கு சென்றுவிட்டு இந்த பக்கமாக வழியாக செல்லுகிறார்கள். செல்லக்கூடிய நேரத்தில் இங்க ஒரு பெரிய பொதுக்கூட்டம் பட்டுக்கோட்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆளும் கட்சியின் சார்பில் நடைபெற்ற கூட்டம் என்று நினைக்கிறேன். அந்த கூட்டம் நடைபெற்றால் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும், அதுல மாற்று கருத்து இல்லை. போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு வாகனங்கள் திருப்பி விடப்படுகிறது. அந்த வாகனங்கள் திருப்பி விடக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த உதவி ஆய்வாளர், போக்குவரத்து உதவி ஆய்வாளர் பிச்சமுத்து என்று சொல்லப்படக்கூடியவர் இங்க வந்திருக்காருன்னு தெரியல. அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, முஸ்லிம் குடும்பம் என்று பார்த்த உடனே அவர்கள் அங்க இருக்கக்கூடிய அவர்களுடைய கட்டுப்பாடை மீறி ஏதோ வாகனத்தை ஓட்டிட்டாங்களாம். ஒருவேளை உண்மையிலேயே அப்படி நடந்திருந்தால் கூட ஒரு காவல்துறை அதிகாரி என்ன செஞ்சிருக்கணும்? கூட்டம் நடந்துட்டு இருக்கு, போக்குவரத்தை நாங்கள் ஒழுங்குபடுத்திட்டு இருக்கோம், ஏன் கட்டுப்பாடு, ஏன் ஒழுங்கை கட்டு மீறும் விதமாக நடக்கிற, உள்ள போப்பா என்று சட்டம் போடலாம். நீங்க ஆயிரம் டென்ஷன்ல இருப்பீங்க. பொதுக்கூட்டம் நடைபெறக்கூடிய போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிற பொழுது உங்களுக்கு ஆயிரம் டென்ஷன் இருக்கும். சாதாரண முறையில மற்ற காவல்துறைகள் பேசுவது போன்று நீங்கள் பேசி இருக்கலாம். இவர் என்ன செய்யறாருன்னா, எடுத்த எடுப்புலையே முஸ்லீம் என்று பார்த்த உடனே இவருக்குள்ள ஏதோ காவி சிந்தனை இருக்கும் போல தெரியுது. பார்த்த உடனேயே ஏ துணுக்க அசிங்கமான வார்த்தையை திட்டி, கெட்ட அசிங்கமான பச்சையான ஒரு வார்த்தையை சொல்லி, அந்த குடும்பத்தில் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் கார்ல இருக்காங்க, அவர்களை நோக்கி அசிங்கமாக பேசுகிறார்கள். இவர்கள் முத்துப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர்கள். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, சார் மரியாதையா பேசுங்க, குடும்பத்தோட பெண்கள் இருக்காங்க, மரியாதை குறைவா பேசுறீங்க, ஒரு ஆம்பளை தனியா கூட திட்ட வாங்கிடலாம், குடும்பத்தோட பெண்களா இருக்கும் பொழுது கொச்சையான வார்த்தையை எப்படி சகித்துக் கொள்ள முடியும்? என்ன பெத்தெடுத்த தாய் தகப்பன் திட்டுறதுக்கு நாங்க அனுமதி கொடுக்கல, அவர்கள் கூட எங்களை ஏசுவது பேசுவது கிடையாது, நீ யாரு எங்களை பேசுறதுக்கு? வார்த்தை சொன்ன உடனே அவர்கள் கேட்கிறார்கள். அப்ப அவர் சொல்றாரு, கார்ல இருந்தவர் சொல்றாரு, அவருடைய பேர் பேட்சை பார்த்துட்டு, நீங்க பிச்சை முத்துவா, உங்களை பத்தி அதிகாரிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு உடனடியாக சட்டத்தை பட்டுக்கோட்டை காவல் நிலையத்திற்கு வருகிறார். வந்த நேரத்துல சற்றும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை, ஒரு புகார் கொடுத்து விட்டு செல்லலாம் என்று வந்தார்கள். வந்த இடத்துல என்ன நடக்குது நடக்குதுன்னு கேட்டா, இதே காவல் நிலையத்தில் வைத்து ஆண்கள் என்றும் பாராமல் பெண்கள் என்றும் பாராமல் கண்மூடித்தனமான வெறி தாக்குதலை இந்த பிச்சைமுத்து மட்டும் தனியாக அரங்கேற்றிருக்கிறார். அடிச்சுனா சாதாரண அடிக்கிறாங்க. மருத்துவமனையை பார்த்தோம் போயிட்டு ஒரு காது இன்னும் கேட்கல. யூசுப் என்கிற முத்துப்பேட்டையை சேர்ந்த சகோதரருக்கு ஒரு காது கேட்கல. அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் எல்லாம் கண்ணீர் எடுத்து அழுகிறார்கள். என் முடியை பிடிச்சு இழுத்தாரு, என் கணவனோ என் குடும்பத்தை சேர்ந்தவர்களோ யாரும் என்னை தொட்டது கூட கிடையாது, யார் என்று தெரியாத இந்த மாதிரியான ஆளெல்லாம் என்னை தொட்டார் என்ற தலைமுடியை பிடிச்சு இழுத்தாரு. அந்த குடும்பத்தையே கதற கதற அடித்து மற்ற அதிகாரிகள் வந்து தடுக்கக்கூடிய அளவிற்கு மிக கொடூரமான தாக்குதலை இந்த பிச்சை முத்து அரங்கேற்றிருக்கிறார். மனித அப்பட்டமான மனித உரிமை மீறல். இவர் இந்த இந்த பகுதிக்கு காவல்துறை அதிகாரியாக வந்து நாலு மாச காலத்துல மூன்று சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. மூன்று சம்பவங்களும் திட்டமிட்டு முஸ்லிம்களுக்கு எதிராக செய்யப்படுவதை பார்க்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. இவர் வேறு மாதிரி நபராக இருப்பாரோ, முஸ்லிம்களை இன அழிப்பு செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை சேர்ந்தவராக இருப்பார் என்கிற சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுகிறது. நாங்கள் முறையாக எஸ்பியை சந்தித்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். மாவட்ட கண்காணிப்பாளரை சந்தித்திருக்கிறோம். மாவட்ட நிர்வாகம் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம், புகார் கொடுத்திருக்கோம். நம்புகிறோம், சரியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்புகிறோம். இஸ்லாமிய சட்டத்தின்படி நீங்க எடுக்க வேண்டாம். இஸ்லாமிய சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், மூக்குக்கு மூக்கு, எத்தனை அடி அவர்கள் வாங்கினார்களோ அதே போன்று இஸ்லாமிய சட்டம் அப்படி சொல்லுது. இந்திய நாட்டில் இஸ்லாமிய சட்டத்தை நாங்கள் எதிர்பார்க்கல. நம் நாட்டு சட்டத்தின்படி அவர் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அவர் ஓய்வு பெறும் காலம் வரையிலும் தனக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து காலமெல்லாம் வருத்தப்பட வேண்டும். இது போன்ற காட்டு மிராண்டி செயலில் ஈடுபடக்கூடியவர்கள் அவர்கள் திருந்தும் விதத்திலே, படிப்பனை பெறும் விதத்திலே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். இதோடு நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் சென்னையில் நாளை சென்று அங்கே இருக்கக்கூடிய கூடுதல் காவல்துறை தலைவரை சந்திக்க இருக்கிறோம். திரு டி கே ராஜேந்திரன் அவர்களை சந்தித்து புகார் கொடுக்க இருக்கிறோம். நாங்கள் கொடுத்த புகாரின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல என்று அங்கும் முறையிட இருக்கிறோம். உளவுத்துறையுடைய உயர் அதிகாரிகளுக்கு கொண்டு செல்ல இருக்கிறோம். அப்படியும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் இங்கு கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தை போன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்ஷா அல்லாஹ் அவர் செய்த தவறுக்கு, அவர் முஸ்லிம்கள் மீது நடத்திய இந்த கொலைவெறி தாக்குதலுக்கு சரியான பாடத்தை புகட்டும் விதமாக இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய அளவிலான ஜனநாயக வழி போராட்டம் நடைபெறும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.